முதல்வரோட வண்டி பேர் என்ன தெரியுமா?
நீங்க சொல்லுங்க, எனக்கு தெரியாது. நீங்க சொல்லுங்க.
தெரியாதா?
ம்.
அதுக்கு பேரு டிஃபெண்டர்.
ம்.
வண்டி விலை 8.5 கோடி ரூபான்னு சொல்றாங்க.
சரி.
துணை முதல்வரோட வண்டி பேர் என்ன தெரியாது.
ம்.
அவர் வச்சுட்டு இருக்கிற வண்டி கலெக்ஷன் எல்லாமே ஒரு 2 கோடி 3 கோடிக்கு மேலன்னு சொல்றாங்க.
ம். ம்.
ஜெயலலிதா அம்மையோட வீடு எங்க இருந்துச்சு?
போயஸ் கார்டன்,
அவங்க ரெஸ்ட் எடுக்கிற தோட்டம் எங்க இருந்துச்சு?
கொடநாடு.
எடப்பாடி ஐயாவோட கார் பேர் என்ன?
தெரியாது.
தோராயமா விலை 2 கோடி இருக்குமா? அதே மாதிரி தானே.
இருக்கும்.
எளிய அரசியல் பண்ற சீமானோட கார் பேர் என்ன, விலை என்ன தெரியாது. அதுவும் ரேஞ்ச் ரோவர், ஏறக்குறைய 80 லட்சம் 1 கோடி ரூபா வண்டி.
ம். இருக்கும். ம்.
சொகுசு அரசியல்ன்றதுக்கு டெபினிஷன் என்ன வச்சிருக்கீங்க? சொகுசு அரசியல்னு ஒரு வார்த்தையை ஈஸியா குத்திக்கிட்டே இருந்தீங்கல்ல, சொகுசு அரசியலுக்கு எனக்கு விளக்கம் சொல்லு. போயஸ் கார்டன்ல வீடு, கொடநாட்டுல எஸ்டேட், ஆழ்வார்பேட்டையில செனட் ஆஃப் ரோட்ல வீடு,
ம். சரி, விஜய் சார் என்ன கார் வச்சிருக்காரு?
சொந்த காசுல சம்பாதிச்ச காசு, உழைச்சு சம்பாதிச்ச காசு. அவர் எவனையும் திருடல, எந்த ஊழல் குற்றச்சாட்டும் அவர் பேர்ல இல்ல.
சில பேர், நம்மளை பிடிக்காத சில பேர் நதியில கல்லெறிஞ்சு விளையாடுவாங்க. நதி பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். அந்த நதி மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையிலையும். நம்மளை வணங்குறவங்களும் இருப்பாங்க, நம்மளை வரவேற்கிறவங்களும் இருப்பாங்க, நம்மளை எதிர்க்கிறவங்களும் இருப்பாங்க. நம்ம வேலை நம்ம கடமையை செம்மையாக செஞ்சுட்டு அந்த நதி மாதிரியே போய்கிட்டே இருக்கணும். அவ்வளோதான் matter. Kill them with your success, bury them with your smile.